Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூன் த்ரீ அண்ட் ஃபோர்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல உழவு அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், தொடிப்புழுதி கச்சா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். இதனுடைய விளக்கம், ஒரு பழம் புழுதி கார்ப கார்பழம் ஆகிற அளவுக்கு பலமுறை உழுதாலே ஒரு பிடி எருவும் தேவையின்றி பயிர் செழித்து வளரும். அதாவது இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ஒரு பழம் இருக்கிற அந்த புழுதிய வந்து அது கார்பழமா ஆகுற வரைக்கும் நம்ம அதை பல முறை நம்ம உழுதோம் அப்படின்னாலே அதுக்கு வந்து ஒரு பிடி எருவு கூட தேவையில்லை. அப்படி எருவு இல்லாமையே கூட பயிர் வந்து நல்லா செழித்து வந்து வளரும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரீகால் பார்த்திடலாம். Nelson Mandela award. இந்த நெல்சன் மண்டேலா அவார்ட் அப்படிங்கறத ஹெல்த் ப்ரொடக்ஷன் கேட்டகரியில யார் வாங்கியிருப்பாங்க அப்படின்னா National Institute for Medical Health and Neuro Science. இவங்களுக்கு வந்து ஃபார் ஹெல்த் ப்ரொடக்ஷனுக்காக இந்த நெல்சன் மண்டேலா அவார்டு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு இந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு. Next tobacco control. Tobacco கண்ட்ரோலுடைய brand அம்பாசிடரா P V சிந்து அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் சிஜி கர்ஹாத்கர். இந்த சிஜி கர்ஹாத்கர் வந்து ஏன் நியூஸ் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Indira Gandhi Centre for Atomic Research இதனுடைய டிரெக்டரா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா சிஜி கர்ஹாத்கர் வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் ஏஐ இன் சிலபஸ், அதாவது கேரளால இருக்க எல்லா ஸ்கூல்ஸ்லயுமே வந்து அவங்க ஸ்கூல் சிலபஸ்ல ஏஐயையும் வந்து இன்க்ளூட் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஏஐ ஆன ஏஐ சம்பந்தமான சப்ஜெக்ட்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் லிக்னோசாட். இந்த லிக்னோசாட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேர்ல்டுலயே ஃபர்ஸ்ட் உடன் சேட்டலைட். இது வந்து ஒரு உடன் சேட்டலைட்டை யார் வந்து இதை தயாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா யூஎஸ்ஏ உடைய ஸ்பேஸ் சென்டரான நாசா பிளஸ் ஜப்பானுடைய ஸ்பேஸ் சென்டரான ஜாக்சா, இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சுதான் இந்த லிக்னோசாட் அப்படிங்கிற அந்த உடன் சேட்டலைட்டை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். KOTRAVAI SCULPTURE, Kotravai சிற்பம், அதாவது நைன்த் செஞ்சுரி யாருடைய பீரியட்ல அப்படின்னா பல்லவாஸ் பல்லவாஸ் பீரியட்ல இருந்த, அதாவது நைன்த் செஞ்சுரி எக்ஸாக்டா சொன்னா யார் பீரியட்ல அப்படின்னா பல்லவாஸ் பீரியட்ல இருந்த ஒரு கொற்றவை அந்த சிற்பம் அப்படிங்கிறது எங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா மதுராந்தகம் செங்கல்பட்டு இங்க வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next ChatGPT Edu. இது என்ன அப்படின்னா நமக்கு தெரியும் ஓப்பன் ஏஐ வந்து ஒரு ஒரு இதை தயாரிச்சிருக்கிறாங்க, which is called that is அந்த ஏஐ பேர் என்ன அப்படின்னா ChatGPT அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ்பெஷலா எஜுகேஷனுக்காக ஓப்பன் ஏஐ ஏஐ வந்து லான்ச் பண்ணப்பட்டது தான் அந்த ஓப்பன் ஏஐல லான்ச் பண்ணப்பட்டது தான் அந்த ChatGPT Edu அப்படிங்கிறது. ஸோ இது எதுக்காக அப்படின்னா எஸ்பெஷலா எஜுகேஷனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ChatGPT AI அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதையும் வந்து ஓப்பன் ஏஐ தான் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் வந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next, green hydrogen plant. அதாவது இந்த கிரீன் ஹைட்ரஜன் பிளான்ட் அப்படிங்கறத மத்திய பிரதேஷ்ல வந்து அமைக்க இருக்கிறாங்க. யாரு அப்படின்னா கெயில். அதாவது கெயில் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா gas authority gas authority of India limited. GAIL அப்படிங்கிறது gas authority of India limited. அவங்க வந்து மத்திய பிரதேஷ்ல இந்த கிரீன் ஹைட்ரஜன் பிளான்ட்டை வந்து அமைக்க இருக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த கிரீன் ஹைட்ரஜன் பிளான்ட்டை எங்க இருந்து ப்ரொக்யூர் பண்ணிருக்காங்க அப்படின்னா கனடா. கனடால இருந்து இந்த கிரீன் ஹைட்ரஜன் பிளான்ட்டை வந்து ப்ரொக்யூர் பண்ணி எங்க அமைக்க இருக்கிறாங்க அப்படின்னா மத்திய பிரதேஷ்ல வந்து அமைக்க இருக்கிறாங்க. யார் இதை அமைக்க இருக்கிறாங்க அப்படின்னா GAIL, gas authority of India limited அவங்க வந்து அமைக்க இருக்கிறாங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், பூமி அண்ட் KRISH. இந்த பூமி அண்ட் KRISH அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா ஒரு ஏஐ ஆங்கர்ஸ். இவங்க ரெண்டு பேர் தான் அது ஏஐ ஆங்கர்ஸ் ஆங்கர்ஸ் எந்த சேனல் அப்படின்னா டிடி கிசான். இந்த டிடி கிசான் அப்படிங்கறத கவர்மெண்ட் ரன் பண்ணக்கூடிய ஒரு சேனல். இந்த சேனல்ல வந்து எதை பத்தி மட்டும் இருக்கும் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். ஸோ அதனுடைய ஆங்கரா ஏஐ ஆங்கரா யாரை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த பூமி அண்ட் KRISH அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், NISHANT DEV. இந்த NISHANT DEV அப்படின்றவங்க ஏன் இப்ப நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரி ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கிறது பாரிஸ்ல நடக்க இருக்குது. அதுல பாக்ஸர்ல பாக்ஸர் மேல் பாக்ஸர், அதாவது ஃபர்ஸ்ட் இந்தியன் மேல் பாக்ஸர் வந்து அதுக்கு குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க. ஸோ ஒரு மேல் பாக்ஸர் வந்து இந்தியன் மேல் பாக்ஸர் வந்து அதுக்கு குவாலிஃபை ஆயிருக்கிற ஃபர்ஸ்ட் பர்சன் யாரு அப்படின்னா அந்த NISHANT DEV அப்படின்றது. ஸோ நமக்கு வந்து கொஸ்டின்ஸ்ல எப்படி கேட்பாங்க அப்படின்னா யாராவது ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸோட நேம்ஸை கொடுத்துட்டு இவங்க எந்த ஸ்போர்ட்ஸோட ரிலேட் ஆனவங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா NISHANT DEV அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுக்கலாம், ஸ்போர்ட்ஸ் நாலு ஸ்போர்ட்ஸ் நேம் வந்து கொடுக்கலாம். ஸோ இவங்க யாரு அப்படின்னா ஒரு பாக்ஸரு. இவங்க இவங்க வந்து இதுலயும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா first Indian male boxer to qualify for two thousand twenty four Paris Olympics. Two thousand twenty ஃபோர்ல நடக்கிற பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் இந்தியன் மேல் பாக்ஸரா குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு ரிவிஷன் பார்த்தரலாம். KOTRAVAI SCULPTURE. இந்த KOTRAVAI SCULPTURE அப்படிங்கிறது நைன்த் செஞ்சுரி பல்லவாஸ் பீரியடோடைய ஸ்கல்ப்சர். இது இது எங்க கிடைச்சிருக்குது அப்படின்னா மதுராந்தகம் செங்கல்பட்டுல வந்து கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ChatGPT Edu, அதாவது ஓப்பன் ஏஐ தயாரிக்க ஓப்பன் ஏஐயால தயாரிக்கப்பட்ட ஒரு இதுதான் இந்த ChatGPT Edu அப்படிங்கிறது, எஸ்பெஷலா எஜுகேஷனுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next green hydrogen plant. இந்த green hydrogen plant அப்படிங்கிறத யார் வந்து அமைக்கிறாங்க அப்படின்னா GAIL, gas authority gas authority of India limited, அவங்க தான் வந்து அமைக்க இருக்கிறாங்க. எங்க அப்படின்னா மத்திய பிரதேஷ்ல வந்து அமைக்க இருக்கிறாங்க. ஸோ இது வந்து யார் யார்கிட்ட இருந்து இந்த ஹைட்ரஜன் பிளான்ட் எல்லாம் நம்ம இந்த கிரீன் ஹைட்ரஜன் பிளான்ட் எல்லாம் நம்ம ப்ரொக்யூர் பண்ணிருக்கோம் அப்படின்னா கனடா கிட்ட இருந்து ப்ரொக்யூர் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் பூமி அண்ட் கிரிஷ். இந்த பூமி அண்ட் கிரிஷ் அவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னா ஏஐ ஆங்கர்ஸ். எந்த சேனல்ல அப்படின்னா டிடி கிசான் அப்படின்ற சேனல். ஸோ இந்த டிடி கிசான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கவர்மெண்ட் ரன் பண்ணக்கூடிய ஒரு சேனல், எஸ்பெஷலா அக்ரிகல்ச்சரை பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த டிடி கிசான்ல வரும். ஸோ அதனுடைய ஏஐ ஆங்கர்ஸா தான் யார் இருக்காங்க அப்படின்னா பூமி அண்ட் கிரிஷ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துப்போம். ஸோ NISHANT DEV அவர்கள் ஏன் நியூஸ் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு பாக்ஸரு. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரிஸ் பாரிஸ்ல நடக்க இருக்கிற ஒலிம்பிக்ஸ்ல மேல் கேட்டகரியில ஒரு ஃபர்ஸ்ட் இந்தியன் பாக்ஸர் வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க அப்படின்னா அது NISHANT DEV அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.